Hi friends, October 29ஆம் தேதியான நாளை தங்கம் மற்றும் வெள்ளி விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களாக தங்கத்தின் விலை வந்துட்டு ரொம்ப சூப்பராக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குங்க. புதிய உச்சமான 12,200 ரூபாயில இருந்து 11,075 வரைக்கும் குறைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட 10% குறைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாளைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்துட்டு அதிகரிச்சுதாங்க காணப்படுது. எவ்வளவு வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமுக்கு 80 ரூபாயில இருந்து 120 வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருக்கு. இன்னும் ரேட் ஃபிக்ஸ் ஆகுறதுக்கு இடைப்பட்ட நேரம் நிறைய இருக்குங்க. காலையில வரைக்கும் டைம் இருக்கு. இடைப்பட்ட நேரத்தில் அப் அண்ட் டவுன் எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அடுத்து வெள்ளியின் விலை பார்த்தோம் அப்படின்னா, வெள்ளியின் விலை பார்க்கும் பொழுது சின்ன ஒரு ஏற்றம் இறக்கம் இப்படி தாங்க இருந்துட்டு இருக்கு. ஒரு நிலையான எதுவும் இல்லை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியின் விலை 1 ரூபாயிலிருந்து 3 ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை தாங்க இருந்துட்டு இருக்கு. காலையில ஏதாச்சும் மாற்றம் இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறேங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.